கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துல்ஹஜ் மாதத்திலே ஹஜ்ஜி செய்யக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சொன்ன தகவல்கள், அதுல உள்ள முக்கியமான கருத்துக்களை பற்றி நாம் பார்த்தோம். அதில் அவர்கள் இன்னொரு விஷயத்தை முக்கியமாக சொன்னார்கள். அலா மக்களே அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ரப்பக்கும் வாஹித் இன்ன அபாக்கும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒருவன் தான், உங்களுடைய தந்தை ஒருவர் தான். இப்ப நமக்கு இறைவன் எத்தனை பேர்? ஒரே ஒரு இறைவன் தான். அதே போல உங்களுடைய தந்தை ஒருவர், தந்தை ஒருவர் சொன்னா ஆதம் நபி சொல்றாங்க. ஒரு ஆதம் நபியில இருந்துதான் இந்த உலகத்திலே இத்தனை கோடி மக்கள் வந்திருக்கிறாங்க என்பது அதுல உள்ள கருத்து. லா ஃபதுல் அலி அரபியின் அலா அஜமியின், முக்கியமான விஷயம் இது. ஒரு அரபி மொழி பேசக்கூடியவனுக்கு அஜமியை விட எந்த சிறப்பும் கிடையாது. அஜமி என்று சொன்னால் அரபி மொழி பேசாதவர், அரபு மொழியை தாய்மொழியாக கொள்ளாதவர், அவர் தான் அஜமி என்று சொல்லுவாங்க. ஒரு அரபிக்கு அஜமியை விட எந்த சிறப்பும் கிடையாது என்ற வார்த்தையை சொல்ல பயன்படுத்துறாங்க பாருங்க. இந்த உலகத்திலே எத்தனை விதமான இன ஆச்சரியத்திலே, மொழி ஆச்சரியத்திலே மக்கள் சிக்கி கிடக்கின்றார்கள். உலகம் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் ஓதக்கூடிய குர்ஆன் அரபி மொழியிலே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசிய மொழி அரபியாக இருக்கிறது. இருந்தாலும் மார்க்கம் என்ன சொல்கிறது? அரபி பேசக்கூடியவனுக்கு மற்றவனை விட சிறப்பு இல்லை. சரி, அரபி பேசுறவனுக்கு சிறப்பு இல்லை, அரபி மொழிக்காவது சிறப்பு இருக்கான்னு கேட்டா அரபி மொழிக்கு ஒரு சிறப்பும் கிடையாது. அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆனிலே, இன்னா அன்சல்லாஹு குர்ஆனன் அரபியன் லஅல்லக்கும் தஅக்கிலூன். நபியே, நீங்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டே நாம் குர்ஆனை அரபியில் அருளி இருக்கிறோம். குர்ஆன் ஏன் அரபியில வந்துச்சு? அதுக்கான காரணம் என்ன? ரசூலுல்லாஹ்வுக்கு பேச தெரிஞ்ச மொழி அரபி தான். அரபியை தாண்டி அவங்களுக்கு வேற பாஷை தெரியாது. எனவேதான் குர்ஆன் அரபியிலே தரப்பட்டது. அல்லாஹ் அந்த கடையை சாத்திட்டான். அரபி மொழி உயர்ந்தது என்று பேசுவதற்கு அங்க இடமே கிடையாது. அரபி மொழியும் உயர்ந்தது கிடையாது, அரபி மொழி பேசுறவனுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. இஸ்லாம் சொல்லுது பாருங்க. அடுத்து சொன்னாங்க, ஒரு சிவப்பனுக்கு கருப்பரை விட எந்த உயர்வும் கிடையாது. ஒருத்தர் நிறத்திலே நல்ல கலரா இருக்கிறார், சிவப்பா இருக்கிறார். இன்னொருத்தர் கண்ணங்கரேன்னு இருக்கிறார். இந்த சிவப்பு நிறத்திலே இருக்கிறாரே, இவருக்கு இந்த கருப்பரை விட எந்த உயர்வும் கிடையாது. இல்லா பி தக்வா, இறையச்சத்தை தவிர. ஒருவர் சிறந்தவராக ஆக வேண்டும் என்றால் இறை அச்சத்தால் சிறப்பை பெற முடியும்.
அரபி பேசுவதால் சிறப்பை பெற முடியாது. நல்ல தளதளன்னு ஒருத்தர் தக்காளி பழம் மாதிரி கலர்ல இருக்கிறாரு, சிறப்பை பெற முடியாது. ஒருத்தன் அரபி நாட்டுக்காரனாக இருந்தாலும் அவன் அல்லாவை விட்டு விட்டு இன்னொன்றை வணங்கினால் அவன் முஷ்ரிக்கு தான், அவன் காபிர் தான். ஒருவன் அரபி மொழி பேசாமல் இருந்தாலும் படைத்த இறைவனை மட்டுமே முறையாக வணங்கினால் அவன் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவனாக இருப்பான். இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். அல்லாஹ்விடத்திலே உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? தக்வா உடையவர் தான். அல்லாஹ் எதை பார்க்கிறான்? தக்வாவை பார்க்கிறான். இவன் என்ன மொழி பேசுறவன், இவன் எந்த இனத்துக்காரன், இவன் என்ன நிறத்துக்காரன், அதையெல்லாம் அல்லாஹ் பார்க்க மாட்டான். உள்ளத்திலே உள்ள இறையச்சத்தை அல்லாஹ் பார்க்கிறான். எப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் பாத்தீங்களா இது? இன்று பார்க்கிறோம், எத்தனை விதங்கள்ல நம்ம நாடு சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. இப்ப பாருங்க, மொழி பிரச்சனை எவ்வளவு மோசமான நிலைக்கு போகுது பாத்தீங்களா? ஒரு மொழி என்பது என்னங்க? ஒரு மொழிக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? அதை ஒருத்தர் பிடிச்சா வச்சுக்கலாம், அந்த மொழியை கத்துக்கிற நினைச்சா கத்துக்கிட்டு போகலாமே தவிர இந்த மொழி தான் உயர்வு, மத்த மொழிலாம் மட்டம், இந்த மொழி பேசுறவன் தான் உயர்ந்தவன், மத்த மொழி பேசுறவன் எல்லாம் மட்டமானவன் என்ற பார்வை உலகத்திற்கு நல்லது கிடையாது. இதை தூக்கி பிடித்தால் உலகம் அமைதியாக பயணிக்க முடியாது. இதை இன்னைக்கு நம்ம உணர்ந்து வச்சிருக்கிறோம். பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நபி அவர்கள் இதை தெளிவா சொல்லிவிட்டார்கள். ஒரு மொழிக்கு சிறப்பு இல்லை, அரபிக்கு சிறப்பு கிடையாது, இனமாச்சரியம் கூடாது. எவ்வளவு அழகான வகுப்பு பாத்தீங்களா? இன்று சிக்கி தவிக்கிறார்கள். அதே போல ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்கிறது, ஏதோ டீம் ஜெயித்து விட்டது. வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வரும். நபிகளாருடைய காலத்திலே பார்த்தோம்னா ரசூலுல்லாவுக்கு அலுபா என்று ஒரு ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகம் என்பது போட்டியில் ரசூலுடைய காலத்துல போட்டி வைப்பாங்க. போட்டினா காசுக்கு வைக்க சூதாட்டமாயிரும், காசு வச்சாச்சுன்னா சும்மா போட்டி வைப்பாங்க. அது மாதிரி தருணங்களிலே அந்த அலுபா ஒட்டகம் தான் வெற்றி பெறும். லா துஸ்பக்கு, அதை யாரும் முந்தி போக முடியாது. அந்த ஒட்டகம் தான் எப்பவும் ஜெயிக்கும். ஒரு நாள் இந்த காட்சி மாறுது. ஒரு கிராமவாசி கொண்டு வந்த ஒட்டகம் ரசூலுல்லாவுடைய இந்த அலுபா ஒட்டகத்தை விட வேகமாக சென்று விட்டது. இது நடந்த உடனே சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தம். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் தோத்து போச்சா இல்லையா? ஒரு அபூபக்கர் உமருடைய ஒட்டகம் தோத்திருந்தா கூட ஒரு கவலை, சின்ன கவலை இருந்திருக்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் தோத்து போச்சே என்று ரொம்ப கவலைப்பட்டாங்க. இதை கவனித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான மக்களுக்கு ஒரு விஷயத்தை, யதார்த்தத்தை புரிய வைத்தார்கள். ஹக்குன் அலல்லாஹி அல்லா எருத்தபிய ஷையும் மின துன்யா இல்லா வலா. அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்திலே உயர்கின்ற எந்த பொருளாயினும் அதை தாழச் செய்வதுதான் அல்லாஹ்வின் நியதியாகும். மேல போற ஒண்ணு கீழே வரும். வாழ்க்கையிலே பல விஷயங்கள் மாற்றங்கள் மாறி வரும். ஒரு சக்கரம் சுழலக்கூடிய நேரத்திலே மேல் பகுதி கீழ்ப்பகுதிக்கு வரும், கீழ்ப்பகுதி மேல் பகுதிக்கு வரும். எப்படி இது செல்கிறதோ அது போல இது மாதிரியான வெற்றி தோல்விகள் மாறி மாறி வரும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, உலகத்திலே உயர்கின்ற பொருள் தாழும், அல்லாஹ் அதை தாழச் செய்வான். இதெல்லாம் யதார்த்தம்.
டீம் ஜெயிச்சிருச்சாங்க, ஆர்சிபி ஏதோ டீம் இருக்குதான், அந்த டீம் வெற்றி பெற்று விட்டதாம். சரி, வெற்றி பெற்று வெற்றின்னு போக வேண்டியதானே, அதுக்கு ஒரு விழா வைத்து ரொம்ப முரட்டுத்தனமாக, ரொம்ப ஒரு காட்டுமிராண்டித்தனமாக அதை கொண்டாடுகிறோம் என்ற பெயரிலே அங்கே உள்ள தள்ளு முள்ளாகி இடிபாடுகளாகி பத்துக்கும் மேற்பட்டவர்கள் நசுங்கி செத்து போற அளவுக்கும் அதை எடுத்துக்கிறணும். ஒரு வெறிதானே இது. நம்ம அணி ஜெயிக்கணும், நம்ம ஊர்ல இரு நம்ம ஊருடைய பெயரை கொண்டு செயல்படக்கூடிய அணி வெற்றி பெற வேண்டும். எப்படியெல்லாம் உலகம் இருக்கு பாத்தீங்களா? அப்ப இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த உலகத்திற்கு பேரழிவாக மாறிவிடக் கூடும் என்ற கருத்தினையும் இந்த அடிப்படையையும் இஸ்லாமிய மார்க்கம் அன்றைக்கே சொல்லி இருக்கு. ரசூலுல்லாஹி அவங்க ஹஜ்ஜத்துல் விதால சொல்லிட்டாங்க, இறுதி பேருரை சொல்லிட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்களை தன்னுடைய இனம், தன்னுடைய மொழி, தன்னுடைய சமுதாயம் என்று போனோம்னு சொன்னா உலகம் அமைதியா போகாது என்ற கருத்துப்பட தேவையான எல்லா கருத்துக்களையும் நபியவர்கள் அன்றைக்கே மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். இதை உலகம் உற்று கவனிக்க வேண்டும். நபிசுல்லாசம் அவங்க சொன்ன கருத்துக்கள் சாதாரண கருத்துக்கள் அல்ல. நபிகள் நாயகத்துடைய போதனைகளை நீங்கள் உற்று கவனித்து பார்த்தால் அதுல ஏராளமான நன்மைகள் உலகத்திற்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த அடிப்படையிலே நாம் பயணிக்க வேண்டும். துல்ஹஜ் மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம், அரஃபா நோன்பு நோற்றிருக்கின்றோம், நாளை தினத்திலே ஹஜ் பெருநாளை கொண்டாட இருக்கின்றோம். இதனுடைய முழுமையான நன்மைகளை அறுவடை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிருதவானாம் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.